மக்களே, அடுத்த கட்டமாக கோதுமை, அரசாங்க கோதுமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்தாங்க. இதெல்லாம் கிடைக்கிறதே வந்து அபூர்வம். பை லேக் இந்த டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கிலோ போட்டாங்க. ஸோ அது போன டைம் இருந்தது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து வச்சு காய வச்சு கொண்டு போய் கழிஞ்சு காய வச்சு, ஆமாம் தண்ணியில் வந்து கழிஞ்சுங்க காய வச்சு கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாங்க.
கழிஞ்சு காய வச்சு.
சரிங்க மக்களே, ஒன்றில் கோதுமையா இது என்னென்னு கேட்டீங்க அப்படின்னா கருப்பு கவனியும் மாப்பிள்ளை சம்பா அரிசியும். இதை வந்து டெய்லியும் வந்து அப்பா வந்து சுகருக்கு வந்து இந்த கருப்பு கவனி அரிசி வந்து நல்லா கேட்குதுங்க. இதை வந்து அரைச்சி காலங்காத்தால குடிக்கும்பொழுது நல்லா கேட்குது. ஆனால் அதே சமயம் ப்ரெஷர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லோவாயிருன்னு சொல்கிறாங்க. அது மீடியமாக சாப்பிட்ணுமாமா. ஸோ டாக்டர் கன்சல்டேஷன் பண்ணிக்கிட்டு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் இதை சாப்பிடும்போது உண்மையாலுமே கண் கூட சொல்கிறேன், எங்கள் அப்பாவுக்கு நானூறு கீழே குறையவே குறையாது என்றைக்குமே. குறைஞ்சபட்சம் முந்நூறு கீழே குறையாது. அந்த மாதிரி ரொம்ப அதிகமாகவே இருக்கும்.
நூற்றம்பது தான் இருக்குது.
ஆனால் இதை சாப்பிட்டதுக்கப்புறம் தொண்ணூறு டு நூற்றி ஐம்பதுக்குள்ளே தான் இருக்கும். சாப்பிட்டாலே, சாப்பிட்டதுக்கப்புறமே வந்து சுகர் செக் பண்ணி பார்ப்போம், அவ்வளோதான் இருக்கும். கருப்பு கவுனி நல்ல ரிசல்ட்டு. அது கூட மாப்பிள்ளை சம்பா வந்து கொஞ்சம் உடம்பு எனர்ஜிக்காக. சரிங்க மக்களே, இங்கே அரைக்கலாம்னு வந்தால் அத்தை என்னங்குது, கரண்ட் போயிடுச்சுங்குது.
போ, கரண்ட் வந்துருச்சு போ.
வந்துருச்சா?
ஆமா, வந்துருச்சு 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 வந்துருச்சு.
எப்படி? அதுதான் யாமருக்க பயமே.
போ, பரவாயில்ல பரவாயில்ல.
எப்படி இல்லைன்னா தூங்கிட்டு இருந்தது உள்ள. சரிங்க மக்களே, வாங்க எல்லாம் எடுத்து கொடுத்து.
இல்லை, தூங்கல, மாத்திரை சாப்பிட்டனா மாத்திரை சாப்பிட்டனா எடுத்தப்பா.
மாத்திரை சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகேங்க மக்களே, ஃபஸ்ட்டு வந்து அரிசி எடுத்துகிட்டு போயிட்டா அப்படி கோதுமை தான் இங்கே இருக்குது. ரைட், அப்பா டப்பா மாட்டி கழிச்சிக்குவீங்களா?
ம்.
சரி, கொட்டிட்டீங்களா? ரைட் ரைட் மக்களே, உள்ள கொட்டியாச்சு.
பத்து கிராம் கூட வராது.
ஓ
பதினொன்று
என்னத்தை புரியல.
பா, இந்த டப்பா வெயிட்
ஆ நூற்றி முப்பது கிராம் வருது. மூடியோடு தானே எடை போட்டீங்க? மூடி கழட்டிட்டீங்களா?
மூடி கட்டி
சரி சரி
ரெண்டு அறுநூறு இருந்தது.
சரி, ரெண்டு ஐநூறு. ஆ ம் எழுநூற்றி அறுபது கழிக்கணும். ஆ அப்போ அஞ்சு அறுநூற்றி எண்பது, அஞ்சு அறுநூற்றி எண்பது த. ரைட், ரெண்டாவது டைம் மக்களே, ரெண்டு மூணு டைம் அரைச்சோம்னா தான் நல்லா அரை.
ஓகேங்க மக்கள்ஸ், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கவுனி அரிசி வகை, மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவுனி. அது பெருசாக சூடு இல்லை. ஆனால் கோதுமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூடு, சூட்டோடு நம்ம வந்து கொண்டு போகக்கூடாது. ஸோ கொஞ்சம் உணர வச்சு கொண்டு போகலாம். நல்லா நெகு நெகுன்னு ஆட்டியாச்சு. பா செம சூடாக இருக்குது, சூடு இல்லைங்கிறீங்களே.
சூடா இருக்குதா?
ஆமாம், கையை வைக்க முடியல,
மிஷின் ஓடாம தானே இருந்தது.
கையை வைக்க முடியல.
ம்
மாப்பிள்ளை ஏமாத்துறீங்க மருமகன். ஆ
சரி சரி சரி, சௌரியத்துக்கு போனாலுமே இன்னும் ஒன்றும் வரல. எவ்வளவு நேரம் வேணா வச்சாலும் சரி.
ஆ கையை செம சூடுங்க மகளே. என்றைக்குமே சூட்டோட இது பண்ணி பிளாஸ்டிக் டப்பாவில் போடாதீங்க. அதே சமயம் பையில் போட்டால் அப்படின்னாலே, கவரில் கேரி பேக்கில் போட்டால் அப்படின்னாலும் அது உருகி அது கெமிக்கல் ரியாக்ஷன் ஆக ஆரம்பிச்சிரு. நல்லா இந்த மாதிரி கொண்டாந்தீங்க அப்படின்னா அரைச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஒரு சாக்கில் கொட்டி ஆற்றி அதுக்கப்புறம் கொண்டு போய் இது நல்லா இருக்கு. சரி மக்களே, ஆறட்டும். ஆ சுடுது மக்களே. அடுத்து பாருங்க, தேங்காய் எண்ணெய் ஆட்டுறாங்க. சரிதா? சல்பர் போடாத பருப்பு ஏத்தா?
சல்பர் போடாத, சல்பர் போடாத.
ஆ சல்பர் போடாத பருப்பு. அதான் ஆ ஒரிஜினலு.
ஒரிஜினல் ஒரிஜினல்
ஆ ஒரிஜினலு.
பியூரான என்ன?
இதா பாருங்க, எண்ணெய் பாருங்க, இங்கே வருது பாருங்க. தா இது எப்படி நம்புச்சுன்னா எப்படி கீழே வரும்
ஆ
தெரில, எப்படியோ வரும்னு நினைக்கிறேன். ஏதாவது அதுக்கு ஏதாவது இது மாதிரி ஏதாவது நெட்டு மாதிரி ஏதாவது வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ இறங்கலையா?
ஆ இறங்கல, அதான வார்த்தை, அடைச்சிக்கிச்சுத்த.
Sir right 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 right. ஆ இது என்ன இப்போ எடுத்து விட்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ கொண்டே தெளிய வைக்கணுங்க மக்களே.
கீழே ம் தெளிஞ்சு நாளைக்கே தெளிஞ்சுக்கு.
அதே தெளிஞ்சுக்கு வச்சோம்னா ஆ நாளைக்கே தெளிஞ்சுக்கு.
ம் பச்சை தண்ணி
இங்கே பாருங்க, இந்த பக்கம் புண்ணாக்கு வருது பாருங்க. ஆஹா, இங்கே தான் இங்கே வந்து விழுவுது, அதில் அடியில் வந்து விழுவுது தேங்காய் புண்ணாக்கு. ஒரு சில ஊரில் இந்த தேங்காய் புண்ணாக்கு இருக்கல, இதில் தான் சட்னி ஆடுறாங்க, தேங்காய் சட்னி.
ஹோட்டல் எல்லாம் இருக்கு.
ஆ
கொஞ்சம் தேங்காய் போடுவாங்க,
தேங்காய் கொஞ்சம் இதை கொஞ்சம் போட்டு ஹோட்டல் எல்லாம் பண்ணுவாங்களாமா, சப்போர்ட்டுக்குது.
சப்போர்ட்டுக்கு இது போடுவாங்க. அப்பதான் அவங்களால சட்னி வெளியில கட்டி கொடுக்க முடியும்.
அதான் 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 கட்டுப்படி ஆகாது.
இல்லைன்னா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது.
அதான் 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 அப்போ தான் வெளியே சட்னி கட்டி கொடுக்க முடியல, கட்டுப்படி ஆகாது அப்படிங்கிறாங்க. ஆனால் சில ஹோட்டலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காயில் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு சில ஹோட்டல், ஓகேங்களா.
நல்லா இருக்கு மக்களே. ரெண்டாவது தடவை தாண்டி அடுத்து மூணாவது தடவை நல்லா நைய வந்து எண்ணெய் எடுத்துடுறாங்க. புண்ணாக்கு வந்து ஆக்சுவலாக அத்தைக்கிட்டே விற்றுட்டு போயிடுவாங்க. புண்ணாக்கு ஒரு காசுக்கு வாங்கிக்குவாங்க. ஆ, எவ்வளோக்கு வாங்குறீங்க புண்ணாக்கு?
வாங்கிப்பாங்க. ஆட்டுறீங்க தேங்காய் பருக்குன்னா இந்த ஏரியாவில் எங்கேயும் போகாது.
புண்ணாக்கு எவ்வளோக்கு வாங்குறீங்க?
புண்ணாக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வரும்.
என்ன கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாயா?
ஐம்பத்தஞ்சு ரூபா.
ரைட். பாருங்க மக்களே, அது நைய புழிஞ்சிருச்சு மக்களே. அடுத்த கட்டமாக வந்து கோதுமை மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. அத்தை வந்து ஒரு ரெசிபி சொன்னாங்க. அத்தை சொல்லுங்க அத்தை.
அதாவது பெரிய வெங்காயம், கொத்தமல்லி தழை, புதினா தழை, முருங்கைத்தழை போடக்கூடாது, போண்டா இருவீர்.
ஆ ஆ ஆ சரி.
கீரை போடலாம், தண்டுக்கீரை போட்டு சோடா போட தேவையில்லை.
ஆ ஆ சோடா போட தேவையில்லை.
கரைச்சி சும்மா அப்படியே எண்ணெயில் விட்டா அது வேறு க கலப்படம் எந்த மாவுமே தேவையில்லை.
ம் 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 கோதுமை மட்டுமேவா?
கடலை மாவெல்லாம் கிட்டையே கோதுமை மாவு மட்டும், கடலை மாவு இதுக்குள்ள கலக்கக்கூடாது.
ஆ ஆ
அதனுடைய டேஸ்ட் என்னங்கிறத பார்த்துட்டு அப்புறம் நாளைக்கு சொல்லு.
வீடியோ போட்டுடலாம்.
தனியாக இது வேறு எதையுமே கலக்கக்கூடாது.
ஆ, வெறும் கோதுமை மட்டும்.
பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் போடக்கூடாது.
ஆ ம்
போண்டா உருவீர். பெரிய வெங்காயம், கொத்தமல்லி தழை, புதினா தழை, கருவேப்பிலை தழை, வெங் கீரை கூட போடலாம்.
ம் ம் கருவேப்பிலை தழை, ம்
ஆனால் முருங்கைக்கீரை போட்டால் போண்டா இருவீர்.
ம் அப்போ கீரை வேண்டாம்.
கீரை வேண்டாதில்லை, மூணு தழை போடுறீல்ல போதும், கீரை வேண்டியதில்லை.
ம் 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 ஆ
போட்டு சோடாப்பு தேவையில்லை, சோடாப்பு தேவையில்லை. அதை கரைச்சி நீ போண்டா போட்டு பாரு, என்ன டேஸ்ட்டுன்னு பாரு.
ஆ ஆ சரி அத்தை, ஓகே ஓகேங்க மக்களே. அத்தை வந்து இன்றைக்கி வந்து ஒரு நமக்கு ஒரு அருமையான ரெசிபி சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி அதை போய் ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? வீடியோ கண்டென்ட்டுக்கு என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா அத்தை ஒரு ரெசிபி சொல்லியிருக்குது, இன்றைக்கி ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா மக்களே? வீடு வந்தாச்சு, வாங்க போயிட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மக்களே இனிய இரவு வணக்கம். இன்றைய இரவு ஆயிடுச்சு. மத்தியானமே வந்து கோதுமை போண்டா போடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அப்புறம் நான் கொஞ்சம் வெளியே வேலையை போயிட்டுங்களா, இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். வந்துட்டு குளிச்சுட்டு ஜம்முன்னு சாமி கும்பிட்டாச்சுங்க மக்களே. வாங்க மக்களே, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பல்லவி வந்து ப்ரிப்பேராக வச்சிருக்காப்புல. வாங்க பார்ப்போம். வாவ், இங்கே பாருங்க மக்களே, பச்சை மிளகா, நெக்ஸ்ட்டு வந்து பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலந்தழை, புதினா தழை, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுட்டா அப்படி செம்ம. ஆரம்பிச்சிடலாம் பல்லவி. நெக்ஸ்ட்டு மாவு மாவு அத்தை ச சளிக்கு தேவையில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, எதுக்கு நம்ம ஒரு தடவை சளிச்சுக்கலாம். சரிங்க மக்களே, மாவள்ளி போட்டு தேவையான அளவு சளிச்சுப்போம். எனக்கு சளிச்சு பார்ப்போம், ஏதாவது வருதா இல்லை அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிக்கலாம். சும்மா லைட்டாக அந்த இது மட்டும் வரும். இது சளிக்கு தேவையில்லை பாப்பா, இதெல்லாம் தான் சத்துன்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு மூணு ம் போதும்.
போதுமா?
ம் மக்களே, அடுத்த கட்டமாக ம் போடலாம்ப்பா.
ம். போட்டா
சூப்பர். ஃபஸ்ட்டு வந்து புதினா தழை, நெக்ஸ்ட்டு கொத் சாரி ஃபஸ்ட்டு கொத்தமல்லி தழை, ரெண்டாவது புதினா.
புதினா.
எல்லாத்தையும் இறக்குறேங்க, உள்ளே இறக்குறோம். பச்சை மிளகா எல்லாத்தையும் உள்ளே போட்டுவிட்டு ஒரு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடலாம். நெக்ஸ்ட்டு தூளுப்பு. ஆனால் இந்த தூளுப்பு வந்து நம்ம வந்து கல்லுப்பு அரைச்சி எடுத்ததுங்க. ஸோ எல்லார் வீட்லேயுமே தயவு செஞ்சு தூளுப்பு வந்து அரைச்சி யூஸ் பண்ணுங்க. அது வந்து மிக்சி பிளேடும் ஷார்ப்பாகும்.
போதுமா?
ம் போதும்னு நினைக்கிறேன். போதுமில்ல?
ம்.
மிக்சி பிளேடும் ஷார்ப்பாகும், at at the same time நல்ல உப்பாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு போதுமான அளவு தண்ணி ஊற்றிட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. போதுமா? கன்சிஸ்டன்சி போதுமில்ல?
ம்.
இதோட தண்ணி இருந்தாலும் ரொம்ப இதாகும்.
ம். சோடா உப்பு போடல. சோடா உப்பு போடலாமா?
சோ சோடாப்பு போடணும்னா போடலாம், லைட்டாக போடலாம். மக்களே, அடுத்த கட்டமாக வந்து போண்டா வந்து கொஞ்சம் வந்து இல்லைன்னா சப்புளிஞ்ச மாதிரி போயிடும். கொஞ்சம் கடிக்கிற கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் மென்மையாக இருக்கிறதுக்காக சோடாப்பு லைட்டாக சேர்த்துக்கிறோம். அதிகமாக இல்லை, லைட்டாக. மக்கள்ஸே, அடுப்பு பற்ற வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு சுத்தமான தேங்காய் எண்ணெயில் இன்றைக்கி சுடுறோம். பாம் ஆயில், ரீஃபண்ட் ஆயில் அதெல்லாம் யூஸ் பண்ணல. ஸோ தேங்காய் எண்ணெயில் சுட்டோம் அப்படின்னா அது வாசம் சூப்பராக இருக்குங்க. ஆ போதும்ப்பா. ம் அடுத்த கட்டமாக வடையோ போண்டாவோ சுடும்போது இந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். மாவு பாருங்கள், ஜம்முன்னு இருக்குதுங்களா? செம்மையாக இருக்குல்ல? ஆஹா! ஆனால் உண்மையாலுமே எத்தனை தான் எண்ணெய் இருந்தாலும் இந்த தேங்காய் எண்ணெயோட நறுமணம் எந்த எண்ணெயுமே வராதுங்க. செம்ம. மக்களே, நெக்ஸ்ட்டு இந்த மாவை தூக்கி இதில் போட்டு பொரிச்சோம்னா ஃபுல்லாக நொர நொறையாக பொங்கி வந்து எண்ணெயெல்லாம் கீழே வந்துடும்.
போதுமா?
அப்படி வரக்கூடாதுன்னா ம் கொஞ்சம் புளி ஆ ஆ போட்டு எடுத்துடலாம்.
போட்டுடல.
இந்த மாதிரி புளி போட்டு எடுத்தோம் அப்படின்னா அந்த நுரை வந்து வராது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு டைம் ட்ரை பண்ணோம். அம்மா வந்து சொல்லி கொடுத்தாங்க நம்மளுக்கு. நம்ம தாய் குலம் தான் சொன்னது இதை. இதை பாருங்க, நுரையை பற்றி நுரை எப்படி வருது பாருங்க மக்களே. நுரை வராது அம்மா புளி போட்டு உள்ளே எடுத்துட்டோம் அப்படின்னா. பார்ப்போம். இங்கே பாருங்க, புளி பாருங்க, வெங்காயம் மாதிரி கலர் பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு. எடுத்துடலாமா புளியை?
ம்.
ம் எஸ், இனிமேல் நுரை வராதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். சரி, என்ன நல்லா காஞ்சிருச்சு பல்லவி.
காஞ்சிருச்சா?
ஆ புகை வர ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு போடலாம்.
ஏ கையில் போடு, அதில் போட்டால் நல்லா இருக்கா? நல்லா வராது.
இன்னும் வேற எதுக்குள்ள அப்படி இல்லை.
சரிங்க மக்களே, கொஞ்சம் தீ கமிச்சு வச்சுட்டா. ம் பா புகை ஃபுல்லாக வருது. பார்க்குறக்கே நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு மைகோதி வச்சு எல்லாம் திருப்பி விட்றோங்க. சரி திருப்பி விட்றோம்ல, தனித்தனியாக பிரிக்கிறோம்.
பிரிக்கிறோம், இன்னும் ஒட்டி போயிடும்.
ம் ஆமாம் ஆமாம், பரவாயில்ல பரவாயில்ல. ஸ்பூனில் எடுத்து போட்டாலும் நல்லா தான் போட்டிருக்கு. அப்படி நல்லா தான் இருக்குது மக்களே. ஏன்னா கையில் போட்டால் கரெக்டாக ஷேப்பாக இருக்கும்.
இது ஷேப் வராது.
ம் ம் Okay Pallavi, okay okay okay. பார்த்தீங்களா மக்களே, நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த புளியை போட்டு எடுத்தது உண்மையாலுமே பரவாயில்ல. ஆ இல்லைன்னா எண்ணெய் பொங்கி வருங்க தேங்காய் எண்ணெய். நான் நிறையா டைம் அனுபவப்பட்டுருக்குறோம். நல்லா கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக பொரி மக்களே. அவ்வளோதான், நல்லா கலர் வந்துருச்சு. இதுக்கு மேலே விட்டா போனால் கருகிரும். ஸோ அவ்வளோதாங்க. ம் நல்லாக்கா தூக்கியாச்சு. மெதுவாக மெதுவாக மெதுவாக.
ஐயோ.
ஆஹா, எப்படிங்க எப்படி இருக்குது பார்த்தா நம்ம போண்டா மாதிரியே தான் இருக்குது. நார்மல் கடல மாவு போண்டா இருக்குல்ல, அதே மாதிரி தான் இருக்குது. Super super super. Next ரெண்டாவது அரசல் போடட்டும். நம்ம வாங்க டேஸ்ட் பண்ணிடுவோம். அப்பாவுக்கு கொண்டே கொடுப்போம். எஸ், சிறப்பு. இந்தாங்கப்பா
ஆ, இது என்ன
கோதுமை போண்டா.
கோதுமை போண்டாவா?
ம்
ம், நல்லா இருந்துட்டு நல்லா ஜம்முன்னு இருக்குதே.
சாப்பிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
என்ன இது தேங்காய் எண்ணெயா?
ம் நல்லா இருக்குதா?
ம் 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 அருமையாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது.
ம்
இதுக்கு என்ன நல்லா இந்த குளிருக்கு தான் இந்த பலகாரம்
ம்
நல்லா பிரமாதமாக இருக்குது. ஆஹா, நல்லா இருக்குதுங்க சார்.
இங்கே பாருங்க மக்களே, இந்த போண்டா எல்லாமே கணக்காக சேஃப் பாருங்க. செம்மையாக எல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வாங்க நம்மளும் டேஸ்ட் பார்த்துருவோம்.
ம் அதாவது
ம் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குங்க கோதுமை போண்டா. ஆஹா,
அட அந்த பச்சை மிளகாய்க்கு
ஒரு நல்ல ரெசிபிங்க இது, அருமையாக இருக்கு.
இன்னும் கொஞ்சம் காரம் சேர்த்து போட்டிருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருந்திருக்கும். இது நம்மளுக்கு கரெக்டு.
ம் இல்லை ஓகே, காரம் ஓகே.
போண்டான்னா பச்சை மிளகாய் கொண்டாங்க நல்லா இருக்குல்ல.
உண்மையாலுமே கடல மாவு போண்டா கூட அதுவும் நல்லாயிருக்கும், அதோடவே கொஞ்சம் நல்லா இருக்குது. அது தேங்காய் எண்ணெய்க்கும் அந்த ஃப்ளேவருக்கும் ம்
ஏன் சார்
அருமையாக இருக்குது. பரவாயில்லைங்க, ஏதோ காயல் பாப்பா வந்து கரெக்டாக டைமுக்கு தூங்குனுங்காட்டி நம்மளால் இந்த ரெசிபி செய்ய முடிஞ்சுது. அம்மாவும் தவனும் வந்து அக்கா வீட்டில் இருக்கிறாங்க மக்களே. ஸோ ஓகே, சிறப்பு, எல்லாம் சுரட்டும், சாப்பிட்லாம்
எங்கே இவ்வளோ சாப்பாடு வச்சியா?
மக்களே. அடுத்த கட்டமாக களத்தில் நம்ம இறங்கியாச்சு. அடுத்து இன்னும் ஒரு ஒரு டசல் வரும், நம்ம தான் பொரிக்கணும். இங்கே வாருங்க மக்களே, நான் நல்லா பெருசு பெருசாக போட்டு அடிச்சிட்டேங்க, தெரியுதா? கடை போண்டா மாதிரி ஒவ்வொன்று நல்லா பெருசு பெருசாக இருக்குது. வேகட்டு வேகட்டு, அவ்வளோதான் மக்களே, மாவு காலி. அவ்வளோதாங்க. எப்படி ஜம்முன்னு சுட்டாச்சு. <laughs> பாருங்க மக்களே, வேற லெவலில் இருக்கா, நல்லா பெருசு பெருசாக ஜம் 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 ஜம்முன்னு இருக்குது. சுட சுட போண்டாங்க. போதும் பல்லவி, எல்லாமே நல்லா பெருசு பெருசாக இருக்கக்கூடிய பெரிய பெரிய போண்டா. அப்படியே பிசைஞ்சு பருப்பு குழம்பு அதில் அப்படியே கடிச்சிக்கிட்டு திங்கலாமா, அது நல்லாயிருக்கு. ஒரு புடி பெருசாக தான் நல்லா வந்திருக்குதுங்க. ஒரு கடி அருமையாக இருக்குது சைவ சாப்பாடு. நான் எப்பவுமே கீழே உட்காந்தா சாப்பிடுவேன். அப்புறம் இன்றைக்கி வீடியோக்காக சரின்னு டேபிள் போட்டு மேலே உட்காந்துக்கிட்டேன்.
அதுக்கு மேலே பாப்பா வந்து இழுத்து எறிஞ்சிருவாங்க.
ம் அருமையாக இருக்குங்க.